அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். கரைவின் மா மாயை கரும் பெரும் திரையால் அரசது மறைக்கும் அருட்பெரும் ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். எல்லையே இல்லாத மா மாயை எனும் மாய சக்தியினால் உலக ஆசை ஜீவர்களுக்கு மேலும் மேலும் உண்டாக்கி இறைவனின் அரசாட்சி இன்னவாறு உள்ளது என அறியா வண்ணம் மறைப்பை காரிய பெரிய திரையாக ஏற்படுத்தியுள்ள அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் பாடுவதாக பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். கரைவின் மாமாயை கரும் பெரும் திரையால் அரசது மறைக்கும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி எட்நூத்தி பதிமூணு எட்நூத்தி பதினாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். இந்த விளக்கம் பெரிய நீண்ட நெறிய விளக்கம் பார்ப்போம். கடவுள் எங்கும் என்றும் நிறை நிலையில்தான் போக்குவரவற்ற பரிபூரணந்த பரிபூரண ஆனந்தவராக விளங்கி கொண்டுள்ளார் என்றும் திருவருள் உணர்வு கண்ட சத்திய ஞானிகள் உரைக்கிறார்கள். அவர்களுக்கு கடவுள் சாட்சி யாதொரு மறைப்பின்றி நித்தியமாய் விளங்கி கொண்டு இருப்பதாகும். அவர்கள் உறுதியாக சத்தியம் செய்து தெரிவிக்கிறார்கள். கடவுள் யாதொரு மறைப்பையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கவும் இல்லை, தன்னை எதாலும் மறைத்து கொண்டும் இரு இருக்கின்றார் இல்லை என்கிறார்கள். அப்படி நிச்சயமாக கூறப்பட்டுள்ள அவர்களுடைய திருவாக்கை நம்புவதா, நம்பாமல் மறுத்து தள்ளி விடுவதா எது சரி?
அவர்கள் சொல்வது உண்மையாக இருக்க வேண்டும். அவர்கள் எதற்காக பொய் சொல்ல வேண்டும்? ஆகையால் அவர்களை நம்பலாம். ஆனால் உண்மையை உள்ளபடி நன்கு ஆய்ந்து அறிந்து கொள்ளாமல் நம்புவது மூடமாகும், மூடத்தனமாகும். உண்மையை தெரிந்து கொண்டு விட்டால், அதாவது கடவுள் மறைப்பின்றி எங்கும் உள்ளார் என்பதை தெரிந்து கொண்டு விடுவோமாயின் பின்னர் நம்புவதும் நம்பாமல் இருப்பதும் பற்றி சொல்ல வேண்டியது இல்லையா. ஆகவே கடவுள் எங்கு உள்ளார் என்று யார் சொன்னாலும் மறுக்கவும் வேண்டாம், மூடமாக நம்பி சரி என்று ஒத்துக்கொள்ளவும் வேண்டாம். நாம் இப்போது உள்ள நிலையிலே கடவுள் உண்மையை அறிவோம். அக்கடவுள் எங்கும் இருக்கின்றதை காண்போம். இல்லை, எல்லாம் வல்ல பேரருள் கடவுள் அனாதியாக இருந்துதான் இந்த மா பிரபஞ்சத்தையும் விளங்கச் செய்து கொண்டுள்ளார் என்பதை மட்டும் பகுத்தறிவுக்கு பொருத்தமாக அறிகிறோம். அப்படி ஒரு பேராற்றல் கொண்ட நித்திய பரம்பொருள் இல்லாமல் இந்த மாபெரும் பிரபஞ்சம் அளவு கடந்த நெடுங்காலமாக விளங்கி கொண்டிருக்க முடியாது என்பதையும் உணர்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பரம்பொருளை கடவுள் என அறியும் போது அதுதான் எங்கும் விளங்கி கொண்டிருப்பதை பற்றி ஆய்ந்து தெளிய வேண்டி இருக்கின்றது. அத்தெளிவே உண்டாகாதவரை, உண்மை அறியப்படாதவரை அந்த கடவுள் நம் காட்சிக்கு வெளிப்படாதவராக இருக்கிறார் என்றும் கொள்ளலா கொள்ளலாகும். உண்மையை அறியாமல் கடவுள் காட்சி விளங்கவில்லை. உண்மையை உள்ளபடி அறிந்து கொண்டால் அக்கடவுள் விளங்குவதையும் காண்போம். எனவே இந்த உண்மை அறியாமைதான் பெரும் மறைப்பாய் நமக்கும் கடவுளுக்கும் இடையிலே இருப்பதாக தோன்றுகின்றது. அறியாமை என்னும் திரையால்தான் கடவுள் விளக்கம் மனிதனுக்கு பெரும் மறைப்பாக இருக்கின்றது. உண்மையிலே திரை ஏதும் இல்லை. ஆகையால் இதனை மாயை திரை என்கின்றனர். கடவுள் உண்மை வெளியாக்கப்பட்டதற்கே திருவருளால் அப்பதி சக்தியே அதனை சூழ வந்து நின்று அகவிளக்கம் வெளியே காணச் செய்கின்றோம். ஒரு மாங்கொட்டையை எடுத்துக்கொள்வோம். இக்கொட்டையில் மாங்கனி இருக்கிறது என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் அந்த மாங்கொட்டையை நட்டு முளைக்கச் செய்து நல்ல விளைவு பெற்று பூத்து பிஞ்சாகி காய்த்து பழுத்த போது கனியை காண்கிறோம். இப்போதுதான் கனி கொட்டையில் இருந்து விளையுற்று வெளிப்பட்டு உள்ளதாய் அறிகின்றோம்.
இதே போல ஒரு அணுவிலே கடவுள் இருக்கின்றதை அறிய முடிகிறது. எப்படி அணுவிலிருந்து கடவுள் உண்மை வெளியாகின்றது என்பதை ஒரு க கருத்தின் மூலமாக பார்ப்போம். ஓர் அணு ஜடபூத நிலையிலே உயிர் உணர்வு ஏதுமின்றி கிடக்கின்ற இருள் மூடிய விதை நிலை. அதிலிருந்து உயிர் சக்தி வெளிப்பட்டு வெளியே வரும் தாவர மூளை நிலை. மேல் தாவர உயிராகி வளர்ந்து பயன் தரும் நிலை. அத்தாவர நிலையிலே விளங்கிய உயிர் உணர்வு மனிதனின் மன அறிவை வெளிப்படுத்தும் நிலை. அம்மன அறிவு ஆன்ம ஞானத்தை வழங்கிய நிலை. ஆன்ம அறிவுக்கு மேல் அருள் விளக்கம் நிலை. இந்த அருளால் தான் கடவுள் நிலை ஆவதாக வெளியாம். இப்படி கடவுள் உண்மையை அறியப்படுவதற்கு ஜட மூட நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் உணர்வு அறிவு நாணம் வளர்க்கப்ப வளர்க்கப்பட வேண்டியுள்ளன. இச்செயல் எப்படி உலகத்திடையே திருவருள் நடை நடைப்படுத்தப்படுகின்றன என்பதை ஈண்டு ஏழு மாய திரையின் வாயிலாக விளக்கம் செய்கிறார் நம் வள்ளல் பெருமான் அவர்கள். இது முதலாவது திரை. முதலாவது திரைன்னா பார்த்தீங்கன்னா கருப்பு திரை. கரைவின் மா மாயை கரும் பெரும் திரை என்றால் சொல்வதற்குரிய அழிவில்லாத சட்டபூத அணு நிலையிலே கடவுள் உள்ளீடாக இருந்து அப்படி இருக்கச் செய்த அணுக்களை ஒன்று கூடி பொருள் வடிவாகவும் பின்னர் சிதைத்தும் அணு துகள்களாகவும் இருக்கச் செய்யும் கடவுள் சக்தி அவ்வணுவை அழிந்து விடுகின்றது இல்லை. ஆனால் அந்நிலையிலே கடவுள் சக்தி அவ்வணுக்குள் இருக்கிறது என்பதை கொஞ்சமும் அறியப்படுத்துவது இல்லை. அருளாட்சி புரிகின்ற ஆண்டவர் இருள் மாய பூத அணுவிலே இருந்து ஆளும் உண்மையை ஈண்டு உணர்த்தப்பட்டு உள்ளதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் இந்த அற்புதமான அகவல் வரிக்கு மெய்ஞான விளக்கம். கரைவின் மாமாயை கரும் பெரும் திரையால் அரசது மறைக்கும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அகவல் வரி பாடல் திரை விளக்கம். வள்ளல் பெருமானுடைய கட்டியிருக்கிறார் இல்லையா, அந்த ப அந்த அழகான ஒரு தவ திரைகளை சொல்றார், திரை விளக்கத்தை பற்றி சொல்றார். அப்போ எத்தனை திரைகள் இருக்கு, அதில் கருப்பு திரையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். இப்போ இந்த கருப்பு திரை விலகிடுச்சுன்னா உண்மையான கடவுள் யார், அவர் எங்கு இருக்கிறார், எப்படி இருக்கிறார், எந்த நிலையிலே இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் கடவுள் நிலையை வந்து இவ்வளோ அழகா அவரை மாதிரி நமக்கு சொல்ல முடியாது, அதற்கு அழகா விளக்கம் கொடுத்திருக்கார் பாருங்க நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள். வேதாத்திரி மகர்ஷி கூட ஒரு அற்புதமான ஒரு பாடல்ல சொல்லுவார். அந்த பாடல், எல்லாம் அல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமர. எல்லாம் அல்ல அந்த தெய்வம் எது, எந்த தெய்வம் அது? எங்கும் உள்ளது நீக்கமர, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்து தெளிவாய், வல்லால் உடலில் இயக்கம் அவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய், காணும் இன்ப துன்பம் அவன், அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தானி உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது, அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம், அறிவு முழுமை அது முக்தின்றார். என்ன பாருங்க, கடவுள் வாழ்த்துக்கு அவ்வளோ இருக்கு. அப்ப அந்த இறைவன் எங்க இருக்கிறாரு? பிரகலாதன் வந்து அவ அப்பா கேட்பார் இல்லைங்களா, உங்க கடவுள் எங்கடா இருக்கிறார், உன்னுடைய இறைவன், என்னுடைய இறைவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று சொல்லுவார். அப்போ அந்த அந்த மாதிரி இறைவன் இல்லாத இடமே எங்கேயும் இல்லை. தாயுமானவர் சாமிகள் என்ன பாடுறாரு? அங்கும் கணாதபடி எங்கும் பிரகாசமாய் இருக்கிற கடவுள் எது? அதுக்கு நம்ம என்ன பண்றோம்? ஏன் தெய்வம் உன் தெய்வம், என்னுடைய தெய்வம் உயர்ந்தது என்று இஸ்லாமியர்கள் சொல்லுகிறார்கள். என்னுடைய மார்க்கம் உண்மையான மார்க்கம் என்று இஸ்லாமியர்கள் சொல்லுகிறார்கள். பரலோகத்தில் இருந்த பரமபிதா என்று கிறிஸ்தவம் பேசுது. அப்ப ஏக இறைவன் அணுவாகவும் ஆன்மாவாகவும் அணுக்களின் அணுக்களின் கூட்டாக இருக்கிறான் நம்ம இந்து மதம் சொல்லுது. ஆகவே சமய மதங்களும் சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் உணர்ந்தத சராசரி மனிதனாக பிறந்திருக்கக்கூடியவன் எல்லோரும் உணர வேண்டும் என்பதுதான் வள்ளலாருடைய எண்ணம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடின. அப்ப அந்த பயிரில் இருக்கிற உயிரும் எனக்குள்ளாக இருக்கிற உயிரும் ஒன்று என்பதை நீக்கமர நிறுத்துகிற அந்த அற்புதமான கருப்பு திரையை விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், ஜீவமுக்தர்கள், யோகிகளுடைய திருவடியை வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.